A few moments later.
நாக்கை பிளக்கும் அறுவை சிகிச்சை செய்து டாட்டு போட்டுக்கொண்டு இன்ஸ்டாகிராமில் வீடியோ பதிவிட்ட திருச்சி இளைஞர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர்.
முதல்ல யார் யாரெல்லாம் அவுட் பண்ணிட்டீங்களோ உடனே போயிட்டு ஹெச்ஐவி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஹெப்படைட்டிஸ் பி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க, ஹெப்படைட்டிஸ் சி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அவர் பண்றது சுத்தம் இல்லாமல் பண்றாரு, இந்த கிருமிலாம் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் அவர் யூஸ் பண்ற கிளவுஸ் ஜென்ரல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ற கிளவுஸ் சுத்தமான கிளவுஸ் கிடையாது. சர்ஜரிக்குன்னா தனியாக சுத்திகரிக்கப்பட்ட ஸ்டெரைல் பண்ணப்பட்ட கிளவுஸ் தனி பேக்கெட்ல இருக்கும். அடுத்து அந்த கிளவுஸை போட்டுட்டு மாஸ்க் போடுறது. ஆல்ரெடி கிளவுஸ் சுத்தம் கிடையாது, இதுல கிளவுஸ் போட்டுட்டு மாஸ்க் போடுறப்ப அந்த வாயுல இருந்தும் மூக்குல இருந்தும் கிருமிகளை வந்து கிளவுஸ்க்கு போயிடும். அதோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தொடுறப்ப அது வழியா அந்த பேஷண்ட்டோட ரத்தத்துக்கு போயிடும். இதனால தான் ஆபரேஷன் தியேட்டர்ல எப்போதுமே கிளவுஸ் வந்து கடைசியாக தான் போடுவாங்க. கிளவுஸ் போட்டதுக்கப்புறம் எதையுமே தொட மாட்டாங்க, டைரெக்டாக ப்ரொசீஜர் தான் பண்ணுவாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, என்னதான் அறிவியல் வளர்ந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறவங்களையும் செய்கிறவங்களையும் நம்புறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இது விஷயமா உங்களோட ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ல சொல்லுங்கள்.